திருச்சிற்றம்பலம். பாடல் இருபது. போற்றியருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். அடுத்ததாக இப்பாடலின் பொருள். போற்றினின் ஆதியாம் பாதமலர் அருளுக, எங்களை பாதுகாத்து உன்னுடைய எப்பொருட்கும் முன்னே விளங்கிய திருவடி மலர்களை அருளுவாயாக. போற்றினின் அந்தமாம் செந்தளிர்கள், இதன் பொருள் எங்களை பாதுகாத்து உன்னுடைய எப்பொருட்கும் முடிவிடமாகும் சிவந்த தளிர் போன்ற திருவடிகளை அருளுவாயாக. இதன் அர்த்தம் அனைத்து உயிர்களின் முடிவடையும் இடம் சிவபெருமானின் திருவடியே. எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், எவ்வகைப்பட்ட உயிர்களுக்கும் தோன்றுதற்கு ஏதுவாகிய பொன்னை ஒத்த திருவடிகள் எம்மை காத்தருள்க என்பது பொருள். எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி, எவ்வகைப்பட்ட உயிர்களுக்கும் பயன்களை நுகர்விக்கும் ஏதுவாகிய அழகிய திருவடிகள் எம்மை காத்தருள்க. எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி, எவ்வகைப்பட்ட உயிர்களுக்கும் ஒடுக்கத்திற்கு ஏதுவாகிய இரண்டு திருவடிகளும் எம்மை காத்தருள்க.
இதுவே போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் என்பதற்கு பொருள். மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றி. அதாவது திருமாலும் பிரம்மனும் காணமாட்டாது மறைந்து நின்ற திருவடிகள் எம்மை காத்தருள்க. அதாவது அதீத அறிவும் அதீத செல்வமும் ஆணவத்திற்கும் அகங்காரத்திற்குமே வழிவகுக்கும். இதனால் இறைவன் அருகில் இருந்தும் நாம் உணரத் தவறிவிடுவோம். அதற்கு அதை பொருள். யாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள் போற்றி. யாங்கள் உய்யும்படி அடிமை கொண்டு சிவப்பேற்றினை அருளுகின்ற அழகிய திருவடி மலர்கள் எம்மை காத்தருள்க என்பது பொருள். யாம் ஆடும் மார்கழி நீர் போற்றி. யாங்கள் நீராடுதற்கு அமைந்த மார்கழி திங்கள் நீர் எமை காத்தருள்வாயாக. திருச்சிற்றம்பலம். மேலும் ஒரு விளக்கம். சிவபெருமானே, எல்லாவற்றுக்கும் முதலாவதான உன் பாத மலர்களை வணங்குகின்றோம். எல்லாவற்றுக்கும் முடிவாயுள்ள உன் மேன்மையான திருவடிகளை பணிகின்றோம். எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன் பொற்பாதங்களை சரணமடைகின்றோம். எல்லா உயிர்களுக்கும் வாழும் காலத்தில் இன்பமான வாழ்வு தரும் மலரடிகளை பிரார்த்திக்கிறோம். உயிர்களை அழித்து இறுதி காலத்தை தருகின்ற இணையற்ற காலடிகளை போற்றுகின்றோம். திருமாலாலும் பிரம்மாவாலும் காண முடியாத தாமரை பாதங்களை காண்பதில் பெருமிதம் அடைகின்றோம். எங்களுக்கு பிறப்பற்ற நிலை தரும் பொன் போன்ற திருவடிகளை பற்றுகின்றோம். இவ்வாறு உன்னோடு ஐக்கியமாகி உன் நினைவுகளுடன் நீர்நிலையில் நீராடி மகிழ்கின்றோம். திருவெம்பாவையின் முதலில் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி என்று அருளினார். இம்முடிவில் அருட்பெருஞ்சோதி ஐந்தொழில் புரியும் பொருட்டு திருவுள்ளம் கொண்டு அருளுவதால் ஆதியாயிற்று. ஐந்தொழில் செய்து முடித்ததால் அந்தமாயிற்று.
மேலும் அம்பலத்தில் ஆடும் ஆனந்த நடராஜ பெருமான் தோற்றம் துடியதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமாய் ஊன்றும் மலர்பதத்தே உற்ற திரோதம் முத்தி நான்ற மலர்பதத்தே நாடு. இத்திருவாசகம் உணர்த்தும் வண்ணம் திருவடிகளே என்பது அர்த்தமாகும். அருவமும் உருவமும் கடந்த ஞான சொரூபத்தில் எவ்விதமான உறுப்பும் ஞான பாவனையாகத்தான் அமையும். ஞானமே அம்பலம், ஆனந்தமே திருக்கூத்து. திருச்சிற்றம்பலம். முன் குறிப்பிட்ட திரோதம் என்பது மறைப்பது, அதாவது பஞ்சகிருத்தியங்களுள் ஒன்றாய் ஆன்மா தன் கன்மம் முடியும் வரை உலக அனுபவங்களில் உழன்று மயங்கும்படி உண்மையை மறைத்தலை செய்யும் சிவபெருமானது அருட்செயல்களுள் ஒன்றாகும். திருச்சிற்றம்பலம். நாளை முதல் திருப்பள்ளி எழுச்சி.